செக்ஸ் வீடியோ அண்ணாமலை, இதுதான் இன்னைக்கு ட்விட்டர்ல ட்ரெண்டிங். ட்ரெண்டிங்னா எப்படி இந்தியா ட்ரெண்டிங்ல கொண்டு போய் விட்டுருக்குறாங்க. என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அதாவது ஏன் திடீர்னு இப்படி ட்ரெண்ட் ஆச்சு, என்ன நடந்துச்சு? அண்ணாமலைக்கும் அண்ணாமலை என்றாலே டக்குன்னு எப்படி ஆக்கிட்டாங்கன்னா அவங்க சொந்த கட்சிக்காரங்களும் இன்னைக்கு ஆக்கிட்டாங்க. அண்ணாமலைனாலே அது வந்து அந்த மாதிரி வீடியோ வச்சு மிரட்டுவார், அல்லது வீடியோ இது பண்ணுவார், அதுவும் அந்த ஆபாச வீடியோக்கள், அடுத்தவருடைய அந்தரங்கங்களை வைத்து அவர்களை மிரட்டுவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் பொதுவெளியில் ஏற்பட்டு விட்டது, சமூக வலைதளங்கள் ஏற்பட்டுருச்சு. அதுல அண்ணாமலையினுடைய செயல்பாடுகளும் அதற்கு ஒரு காரணம்னு வைங்களேன். இப்ப திடீர்னு செக்ஸ் வீடியோ அண்ணாமலை ட்ரெண்டாக என்ன காரணம், அப்படி ஏன் அது ட்ரெண்ட் ஆச்சு, அதன் பின்னால் என்ன இருக்குது அப்படிங்கிறதான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள் அனைவருக்கும் வந்து நீங்க அதை பரிந்துரையுங்கள். Tamil Kelvi உங்களுடைய சேனல், நீங்க அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக வேண்டியது உங்களுடைய பொறுப்பும் கூட. ஸோ அந்த விதத்துல உங்களுக்கு நன்றி சொல்லிவிட்டு இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போகலாம். ரெண்டு பிரச்சனை. அதாவது அண்ணாமலை யாத்திரையெல்லாம் போயிட்டு இருந்தாப்புல, திடீர்னு எல்லாரும் கேள்வி கேட்டான், ஏய் நீ அங்கே தென் மாவட்டத்தில் மழை பெய்யுது, நீ மற்றவங்களெல்லாம் ஏழு கேள்வி கேட்குற, என்ன இப்போ யாத்திரையில் இருக்கிற அப்படின்னு கேள்வி கேட்ட உடனே டக்குன்னு ஐயோ நம்மளை கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்கன்ட்டு கிளம்பி நேற்று என்ன பண்ணார், திடீர்னு ஞானோதயம் வந்து நேற்று கிளம்பி தென் மாவட்டத்துக்கு போனார். போனவர் என்ன பண்ணார், போனவர் போனால் மக்களை பார்க்கணும், பேசணும், என்ன அதுன்னு ஆறுதல் சொல்லணும், கூட இருக்கணும், ஒன்றிய அரசு கிட்ட முடிஞ்சா பேசி, ஆமாங்க எங்கள் தமிழ்நாட்டில் பெரிய பாதிப்புங்க, முதலமைச்சர் அங்கே வந்திருக்கிறார் இல்லையா பிரதமரை சந்திக்க, அவர் கேட்ட நிதியெல்லாம் கொடுங்க, அரசியலெல்லாம் அப்புறம் பண்ணுவோம்னு சொல்லணும். ஆனால் அவர் என்ன பண்ணாரு, உதயநிதிக்கு என்ன அனுபவம் இருக்கிறது அப்படின்னு கேட்கிறார். உதயநிதிக்கு என்ன அனுபவம், எதுல, இந்த மழை வெள்ள இதுல வந்து நிவாரணத்துல உதயநிதிக்கு என்ன அனுபவம் இருக்கிறது, அவரை எப்படி அனுப்பலாம், மூத்த அமைச்சர் துரைமுருகன் எங்கே அப்படின்னு கொந்தளிச்சிட்டாரு நம்ம கிரேட் ஒன் அண்ட் ஒன்லி அறிவில்லாத அண்ணாமலை. சாரி, நான் வேற என்னங்க சொல்றது, அறிவில்லாத அறிவுகட்ட அண்ணாமலைன்னு தான் சொல்லணும். ஏன்னா துரைமுருகன் அப்போலோல படுத்திருக்கிறாரு, அவருக்கு உடல்நிலை சரியில்லை. எப்பா என்னைக்குதான்ப்பா உனக்கு அறிவு வளரும் தம்பி, ஏன் நீ இப்படி இருக்கிற, எவ்வளவு கேட்டாச்சு உன்னை, கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்டிருக்கிறோம். That means வேற யாரையும் நாங்கள் அப்படி பேசுறது இல்லை, அறிவே இல்லாம நீ பேசுற இல்ல தம்பி, அப்புறம் கேட்கத்தானே செய்வாங்க. சரி போங்க. இப்போ துரைமுருகன் அவர் மருத்துவமனையில் இருக்காரு, துரைமுருகனை எங்கே அப்படின்னு இவர் கேட்கிறாரு. அனுபவம் வாய்ந்தவர்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு. இப்போ அது கரெக்ட் தான். இப்போ அண்ணாமலையினுடைய அனுபவம் என்ன அப்படின்னு தான் இன்னைக்கு ட்விட்டர்ல ட்ரெண்ட் ஆகுது. அண்ணாமலையுடைய அனுபவங்கிறது இந்த மாதிரி, நீங்க நான் தான் சொல்லிட்டேன், அப்புறம் அதை பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்குது. இந்த மாதிரியான இந்த மாதிரியான வீடியோக்களை வைத்து இந்த மாதிரி இந்த மாதிரி மிரட்டல்களை செய்வதை தவிர உங்களுக்கு வேற என்ன அனுபவம் இருக்குன்னு நான் கேட்கல. சோசியல் மீடியால ட்விட்டர்ல காரி காரி துப்புறான்.
இப்ப அண்ணாமலை என்ன ஒரு இருபது வருஷம் கட்சியில பணியாற்றியிருப்பாரா பாஜகல? அடிமட்ட தொண்டராக இருந்து கிளைக்கழகம், ஒன்றியம், நகரம், மாவட்டம் என்று படிப்படியாக முன்னேறி அப்படியே வந்து மாநில தலைவர் ஆயிட்டீங்களா தம்பி நீங்க? உங்களை விட கட்சியில அனுபவம் வாய்ந்தவர்கள் எத்துணை பேர் இருக்கிறார்கள். எத்துணை ஆண்டு காலம் பாஜகவான ஐடியாலஜிக்கெல்லாம் நான் எதிர்க்கிறேன், அது வேற. ஆனா அந்த கட்சிக்குன்னு அந்த ஐடியாலஜியை ஏற்றுக்கொண்டு உழைத்தவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? அவங்களெல்லாம் விட்டுவிட்டு அனுபவமே இல்லாத உங்களை தலைவராக்குச்சே பாஜக, அது எவ்வளவு பெரிய தவறு. சரி, அவங்க தான் சொன்னாங்க, நீங்க தான் பெரிய புத்திசாலியாச்சா, ரெண்டாயிரம் புக்கு படிச்சாராச்சா, ரெண்டாயிரமா இருபதாயிரமா ரெண்டு லட்சமா எத்தனையோ படிச்சிருக்கீங்களே, நீங்க என்ன பண்ணணும்? இல்ல இல்ல நான் வந்து அனுபவம் இல்லாதவர், எனக்கு வந்து நான் போலீஸு, அதனால நீங்க அனுபவம் வாய்ந்த யாரையாவது என்ன செய்யணும், நீங்க தலைவரா போடணும்னு சோத்துல உப்பு போட்டு தின்னு இருந்தா சொல்லி இருக்கணும் தம்பி அண்ணாமலை. சொல்லல இல்ல அன்னைக்கு? அப்ப சோத்துல உப்பு போட்டு திங்கள நீங்க? அப்புறம் இப்ப நீங்க உதயநிதி என்ன செய்யக்கூடாது நோக்கி, உங்களுக்கு நாலு நாள் அவர் களத்துல நிக்கிறார் தம்பி. நாலு நாளா களத்துல நிக்கிறவர்கிட்ட போய் அது என்ன இது என்ன, அவர் களத்தில் நிற்கிறார். உங்களெல்லாம் வச்சுட்டா என்ன சொல்றதுன்னே தெரியல. அப்புறம் நீங்க வந்து டெல்லியில் இப்பொழுது என்ன வேலை ஸ்டாலினுக்கு, முதலமைச்சருக்கு, முதலமைச்சர் இங்கல்லவா இருந்திருக்க வேண்டும் அப்படின்னு நீங்க வந்து கேட்குறீங்க. நியாயமான கேள்வி, தப்பு இல்லை. டெல்லிக்கு அவர் வந்து சுத்தி பார்க்க போறார், சரிட்டா? டெல்லியை போய் சுத்தி பார்த்துட்டு வரேன் நான் கிளம்புனாரு. அவர் இந்த நாட்டுடைய பிரதமரை சந்தித்து நிதி பெற போகிறார். நீங்க அதை வந்து கொச்சப்படுத்துறீங்க. சரி, இப்ப நான் ஏற்கனவே அதை போட்டதுக்கு அந்த வீடியோவை உங்களுக்கு உங்களுக்கு துணிச்சல் இருந்திருந்தா நீங்க மக்களுக்கு பதில் சொல்லணும். ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? Ministry of Information and Broadcasting M I B அந்த வீடியோவை நீக்கிச்சு என்னுடைய யூடியூப் தளத்திலேருந்து. நான் என்ன தப்பா கேட்டேன்? இப்போ அதே நான் அந்த கேள்வியை நீங்க பாருங்க. இப்ப நீங்க கேட்குறீங்கல்ல முதலமைச்சர் இங்க இருந்திருக்க வேண்டும்னு, மணிப்பூர் பற்றி எரிகிறது. இந்த நாட்டினுடைய மகள்கள், பாரத தாயின் புதல்விகள் நிர்வாணப்படுத்தப்பட்டு கூட்டு பாலியல் உள்ளுறவு செய்யப்பட்டு உலகமே அதிர்ந்து போய் இந்தியாவை ஐயோ ஏன் இந்தியாவில் இப்படி நடக்கிறது, மணிப்பூர் பற்றி எரிகிறதே என்று கேட்டார்கள். ஜூலை பிற்பகுதியில் அந்த காணொலி வெளியாகிறது. உலக நாடுகள் எல்லாம் அதிர்ந்து போய் இருக்கிறது. அடுத்த சில நாட்களில் பிரதமர் என்ன செய்தார் தெரியுமா? மணிப்பூருக்கு போவார்னு எதிர்பார்த்தோம். மணிப்பூர் பற்றி எரியுது. அவர் என்ன பண்ணார்னா, அவருடைய ட்விட்டர் பேஜில் போட்டிருக்கிறார். அவர் என்ன செய்கிறார்? Last evening I had a wonderful meeting with N D A M Ps. நீங்க கேட்குறீங்கல்ல, இந்தியா கூட்டணியை சேர்ந்தவ இந்தியா கூட்டணியை சேர்ந்தவர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார் முதலமைச்சர், ஐயோ அப்படின்னு கொந்தளிக்கிறீல்ல தம்பி அண்ணாமலை. என்டிஏ கூட்டணியினுடைய எம்பிக்களை சந்தித்து Narendra Damodar Das followed by a great dinner.
சாப்பாடு விருந்து in which a variety of South Indian dishes were served, including paniyaram, appam, vegetable kurma, pulihora, pappu charu, adai aviyal and more. எப்படி பப்பு சாறு, அடை அவியல், புளிஹோரா, பணியாரம், இதையெல்லாம் நான் ரசித்து ருசித்து உண்டு கொண்டிருந்தேன் என்று பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் போடுகிறார். அப்பொழுது மணிப்பூரில் பெண்கள் பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு மணிப்பூர் பெண்கள் கதறி துடித்துக் கொண்டிருந்தார்கள். போனாரா உங்க பிரதமர்? அப்படியா? உள்துறை அமைச்சர் எத்தனை நாள் கழிச்சு போனார்? எல்லாரும் கேட்டோமே. இன்று இந்த முதலமைச்சர் இந்த மழை வெள்ளத்திற்காக நிவாரண உதவி உதவிகளை கேட்டு பெறுவதற்காக நேற்று பத்து பத்து முப்பது அவர் பிரதமரை சந்திக்கின்ற பொழுது இரவு போய் டெல்லியில சந்திச்சு ஒட்டுமொத்த அரசும் அமைச்சர்களும் எங்க இருக்கிறாங்க? களத்தில் நிக்கிறாங்க. டிவி பாருங்க தம்பி, நேற்று இன்றுன்னு பிரிச்சு போடுறான் தொலைக்காட்சியில. நேற்று எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி இருந்துச்சுன்னு. ஒரு நாள் வரலாறு காணாத மழை நூத்தி பதினஞ்சு சென்டிமீட்டர் பெஞ்சிருக்குது. ஒரே நாள்ல தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர். குஜராத்ல பெருந்துருந்துச்சுன்னா குஜராத் மொத்தமா முங்கி இருக்கும் நீங்க பண்ண கூத்துக்கு. ஒரு மனசாட்சியோட பேசணும். என்ன செய்கிறார், அங்கே என்ன போனார், இங்கே என்ன போனார்? நீங்க எங்க தம்பி போனீங்க பதினேழாம் தேதி? பேரு இதுல பண்ண இருந்தீங்க, யாத்திரைக்கு யாத்திரை போனீங்கல்ல, யாத்திரை. அவங்க திமுக இளைஞரணி மாநாட்டில இருந்து அத்தனையும் கேன்சல் பண்ணிட்டு எல்லாரும் களத்தில் நிக்கிறாங்க. இதற்கும் எதற்கும் மாரி செல்வராஜ் ஆக்ஷன் சொல்ல வேண்டுமா? மாரி செல்வராஜுக்கு சொந்த ஊர் பாது, அறிவோட பேசணும். ஆக்ஷன் சொல்லலன்னது யாரு தெரியுமா? அதான் நீங்க தான். யாரு வேற யாரு? கடந்த முறை மலையில போட்டளவு கம் எது போட்டை எடுத்துட்டு போய் கணுக்கால் அளவு தண்ணியில போட்டை எடுத்துட்டு போயிட்டு கேமரா வச்சு ஷூட்டிங் நடத்துனீங்களா? தம்பி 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 கொஞ்சம் பின்னாடி ஏ டே, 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 போகாத டே, ஐயோ ஏ பின்னாடி ஒருத்தர் பாரு, ஃபீல்டை கிளியர் பண்ணு, ஃபீல்டை கிளியர் பண்ணி. ஆனா ஒன்றும் இல்லை, இப்போ நான் அப்படியே கொஞ்சம் ஜூம் பேக்கிறேன். ஒரே ஒரு ஒயிட் ஷாட் மட்டும் ஒன்று எடுத்துக்கலாம். எல்லாம் ஆடியோட வெளியில வந்து மானம் கப்பல் ஏறிச்சே, இன்னும் திருந்த மாட்டேங்கிறிய. ம் திருந்து கொஞ்சமாவது டீ வாங்கி தரோம். ஏன் நான் உங்களை மட்டும்தான் நான் அப்படி பேசுறேன்? ஏன் தெரியுமா? உங்களுடைய அரசியல் அணுகுமுறை மிக கேவலமாக இருக்கிறது என்ற காரணத்தினால் நான் அப்படி பேசுறேன். பாஜகவில் வேற எந்த தலைவர்களும் நான் இப்படி பேசுறது இல்லை, அண்ணாமலையை மட்டும்தான் அப்படி பேசுறேன். ஏன்னா அண்ணாமலைக்கு அரை விழுக்காடு கூட அறிவு கிடையாது, அதனால நான் அப்படி பேசுறேன். You are a joker, yes, அதனால அப்படி பேசுறேன். கொஞ்சம் பேரு நிறைய காசு தொழிலதிபர்களிடமிருந்து நீங்கள் மிரட்டி வாங்கியிருக்கிறீர்கள் என்று நான் சொல்லவில்லை, இதையும் உங்க கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் சொன்னார்கள். ம் அமலாக்கத்துறை உள்ளிட்டவற்றை காட்டி மிரட்டி நீங்கள் வந்து பணம் பெறுகிறீர்கள், அல்லது அது ஒரு ஆடியோவே வந்துச்சு நீங்க வாங்க பணம் வாங்கினீங்கன்னு. இந்த லட்சணத்துல இந்த இப்படி வாங்குகிற பணத்தை வைத்துக்கொண்டு நீங்க வந்து காசை கொடுத்து ஒரு நூ ஐம்பது பேர் அறுபது பேரை வச்சு வேலையை வாங்கி ம் இந்த இந்த சோசியல் மீடியால மட்டும் உங்களை தலைவராக காட்டுவது அல்ல தலைமை பண்பு, அது வேற. சரி, நான் என்ன கேட்கிறேன், குஜராத்துக்கு உடனே போனார்ல பிரதமர், ஏன் தமிழ்நாட்டுக்கு வரல? ம், ஓட்டு கேட்டு வர வரக்கூடாது, வரமாட்டார்ல? அப்புறம் ஓட்டுக்கு மட்டும் வராரு, பிரச்சாரத்துக்கு வராரு, தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தானே இந்த மாவட்டங்களை, தென் மாவட்டங்களை, சென்னையெல்லாம் பார்த்தானே, குறைஞ்சபட்சம் ஹெலிகாப்டர்ல ஒரு ரவுண்டு அடிச்சு பார்த்துக்கலாமே. காசி தமிழ்ச் சங்கமம் என்று இங்க மழை பெஞ்சு மக்கள் அல்லோலப்பட்டுக்கிட்டு இருக்கா, நீங்க காசி தமிழ்ச் சங்கமம்னு நடத்தி அங்க உட்காந்து உத்தரப்பிரதேசல கூட்டம் போட்டுட்டு இருந்தீங்க. அது தப்பு இல்லை. இப்ப தானே, முந்தா நாள் தானே, ரெண்டு நாளைக்கு முன்னாடி தானே நடந்துச்சு காசி தமிழ்ச் சங்கமம். நடத்தினீர்களா இல்லையா? என்ன நீங்க பேசுறீங்க? ஏதாவது ஏதாவது கேட்டா நிதி கொடுங்க, ஏதாவது கேட்டா ஊழல். இந்த வாரம் ஜூனியர் விகடன் இதழ் சொல்லுகிறது, இந்த சென்னை பெருமழை உள்ளிட்ட அனைத்து சிக்கலுக்கும் காரணம் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல அதிமுக ஆட்சி காலத்தில் ஸ்மார்ட் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல நடந்த இமாலய ஊழல்களை குறித்து எழுதியிருக்கிறார்கள். என்னெல்லாம் எழுதுறாங்க, ஒவ்வொரு ஊரா, திருநெல்வேலியில நடந்துச்சு, மதுரையில என்ன நடந்துச்சு, இதை பத்தி எழுதுறாங்க. அதுக்கு ஒரு குழு போட்டு அந்த குழு விசாரிச்சிருக்குது. அதுல எழுதுறாங்க, திருநெல்வேலியில ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல என்ன பண்ணிருக்கிறாங்க, அந்த பஸ் ஸ்டாண்டு புதிய பேருந்து நிலையத்தை தோண்டியிருக்காங்க. தோண்டும் போதுங்க பெரும் பள்ளம். திருநெல்வேலி மாநகராட்சியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பேருந்து நிலையம் கட்டுவதற்காக பெரும் பள்ளத்தை தோண்டியிருக்கிறார்கள், ஜூனியர் விகடன் இதழ் சொல்கிறது. அப்போது இருபது அடிக்கு மேல் ஆற்று மணலும் தாது மணலும் கிடைத்திருக்கின்றன. விதிமுறைப்படி இந்த மணலை என்ன செய்யணும்னா கனிம வளத்துறையிட்ட ஒப்படைக்கணும். ஆனா அப்படி ஒப்படைக்கல. இவங்க எல்லாம் சேர்ந்து ஆட்டையை போட்டிருக்காங்கன்னு அதிமுக அதிமுக சொல்றாங்க. கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல ஆட்டையை போட்டிருக்காங்கன்னு ஜூனியர் விகடன் இதழ் சொல்லுகிறது. இதை கணக்கு காட்டாம ஆட்டையை போட்டிருக்காங்க. அதனுடைய மதிப்பு சுமார் நூறு கோடி ரூபாய் என்கிறார்கள். சென்னையில அறப்போர் இயக்கத்தை சேர்ந்த ராதாகிருஷ்ணன் சொன்னது அதே ஜூனியர் விகடன் ஏட்டில் வந்திருக்கிறது. அவர் என்ன சொல்றாரு, சென்னையில இவங்க மழைநீர் வடிகால் போட்டாங்கல்ல, அந்த மழைநீர் வடிகாலுக்கு எம் சாண்டை தான் போட்டிருக்கிறாங்க. ஆனா என்ன பண்ணிருக்கிறாங்க, எம் சாண்டு ஒரு கியூபிக் மீட்டருக்கு ஐயாயிரம் ரூபாய் தான். இவங்க ஆற்று மணலை பயன்படுத்தியதாக சொல்லி பத்தாயிரம் ரூபாய் முதல் பன்னெண்டாயிரம் ரூபாய் வரை கணக்கு காட்டியிருக்கிறார்கள். அப்போ எவ்வளவு பாருங்க, ஒரு கியூபிக் மீட்டருக்கு ஐயாயிரத்துல இருந்து ஏழாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா. அப்ப எத்தனை ஆயிரம் கோடியை இவங்க ஆட்டையை போட்டிருப்பாங்கன்னு பாருங்க. இப்படி தரமில்லாத ஸ்மார்ட் சிட்டி என்ற பெயரில் நீங்க அதிமுகவும் பாஜகவும் நீங்க கூட்டணி பண்ண இருந்தீங்க. அப்ப அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்தடித்த கூத்து இன்னைக்கு இவ்வளவு சிக்கல்ல கொண்டு போய் விட்டுருக்கு. ரெண்டு ஆண்டுகளில் இந்த அரசு ஓரளவுக்காவது பணிகளை செய்த செய்ததனுடைய விளைவு இன்னைக்கு இவ்வளவு இமாலய மழை, நூற்றி பதினஞ்சு சென்டிமீட்டர் மழைக்கு அப்புறமும் இல்லைன்னா எவ்வளவு மனித எத்தனை பேர் மாண்டு போயிருப்பார்கள். அரசியல் பேசணும்னா ஓரளவுக்கு அறிவோட பேசு, இல்லைன்னா எங்கேயாவது திருப்பி கிளம்பி போயிடுங்க. குறைந்தபட்ச அறிவு வேணும். அது இப்ப இதெல்லாம் நீங்க பேசாதனால நீங்க நேற்று என்ன பண்ணிட்டீங்க, சீஃப் மினிஸ்டர் வந்து ஏன் டெல்லியில் இருக்கிறார் அப்படின்னு கேட்டதனுடைய விளைவு இன்னைக்கு செக்ஸ் வீடியோ அண்ணாமலை அப்படின்னு ட்ரெண்ட் ஆயிடுச்சு. இப்போ நான் என்ன சொல்றேன், ட்ரெண்ட் பண்றதுக்கு கூட அசிங்கமா இல்லையா? நான் என்ன கேட்கிறேன், வேற எதையா போட்டு ஒன்று ட்ரெண்ட் பண்றானுங்களா? ஊழல் அண்ணாமலை அப்படின்னா அது ஒரு பொலிட்டிக்கல் சொல்றேன், ஊழல்வாதி அண்ணாமலை அல்லது வந்து வேற ஏதோ, சரியா, கரப்டட் அல்லது வேற, அதெல்லாம் பொலிட்டிக்கலான ஒரு குற்றச்சாட்டு. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு அரசியல, இந்திய அரசியல இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை எந்த அரசியல்வாதியும் தன் மீது வாங்கி கொண்டதில்லை அண்ணாமலையை தவிர. ஏன்னா கே டி ராகவன் விவகாரத்தில் தொடங்கி அவங்க பேர் என்ன, ஒரு நடிகை இருப்பாங்க, காயத்ரி ராம், காயத்ரி ராம்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லா நடிகர்கள், நடிகைகள், கட்சிக்காரங்க அத்தனை பேரையும் நீங்க பண்ண சிக்கல் அப்படி அவங்க எல்லாம் இன்னைக்கு கழுவி ஊத்துறான், கட்சிக்குள்ளேயே கழுவி ஊத்துறான். அது இன்னைக்கு ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குது. ஸோ நான் திருப்பி சொல்றேன் அண்ணாமலை அவர்களே, கொஞ்சம் அறிவோடு பேசுங்கள், சரியா? எதையாவது பேசணும் அப்படிங்கிறதுக்காக போய் பேசாதீங்க. மக்கள் ரசிக்கலை. நீங்க ஏதோ நினைச்சிட்டு இருக்கீங்க மக்கள் உங்களை ரசிச்சுட்டு இருக்கிறான் அப்படின்னு. உங்க கூட இருக்கக்கூடிய உங்களுடைய உங் உங்களை வந்து ஆஹா ஓஹோன்னு சோசியல் மீடியாவில் ப்ரமோட் பண்றதுக்குன்னு நீங்கள் வைத்திருக்கக்கூடியவர்கள், உங்கள் உங்க வ வலதும் இடதுமா இருப்பவர்கள் அண்ணன் வாழ்கன்னு உங்களை சொல்லலாம், சரியா? மக்கள் அப்படி இல்லை. மக்கள் உங்களை பார்த்து சிரிக்கிறான். திருந்துங்க, டீ வாங்கி தரேன் அப்படின்னு தான் உங்களுக்கு சொல்லணும்னு தோணுது. திருந்துங்க அண்ணாமலை. இதை தவிர வேற என்ன சொல்றதுக்கு இருக்குன்னு தெரியல. அப்புறம் நிறைவா ஒன்று, மீண்டும் மாரி செல்வராஜ் போனதை பத்தி நீங்க கேட்டிருக்கீங்க. மாரி செல்வராஜுக்கு அங்கே என்ன வேலை அப்படின்னு. புதிய நாடாளுமன்ற கட்டடத்தை திறப்பதற்கு குடியரசுத் தலைவர் அணி அழைக்கல, ஆனா நடிகைகள் எல்லாம் அழைச்சிருந்தீங்க நீங்க. எல்லா நடிகைகளும் அங்கே வந்திருந்தார்கள், சாமியார்கள் வந்திருந்தார்கள். எதுக்கு எதுக்கு? அல்ல, நாகரிகமாக பேச கற்றுக்கொள்ளுங்கள். செய்தியாளர்களுக்கு நான் அன்போடு வைக்கிறேன், இதெல்லாம் அவர் சொல்லும் போது கேளுங்க சார், அது அவர் சொந்த ஊர் சார், மாரி செல்வராஜுக்கு வந்திருக்கிறாரு. ஆனா ஜெர்மனியில வச்சு பிரியங்கா சோப்ராவை சந்தித்தாரே நரேந்திர மோடி அப்படின்னு கேளுங்க. இவர் சினிமாக்காரர்னா அவங்க சினிமாக்காரி தானே, இவர் சினிமாக்காரன் அவர் சினிமாக்காரி அப்படி வச்சுக்கோங்க, அல்லது இரண்டு பேரும் சினிமாக்காரர்கள் அப்படி வச்சுக்கோங்க. ஏன் சந்தித்தார் அப்படின்னு கேளுங்க.
அதெல்லாம் கேளுங்க. கேட்டா இந்த மாதிரியான ஒரு அறிவு அரைவிழுக்காடு கூட இல்லாத அரசியல்வாதியோடு அவங்க அவங்களை எதிர்கட்சியாக கூட வைக்கக்கூடாது. ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியாக இருக்கணும், தப்பு இல்லை. அதிமுக கேள்வி கேட்குது, வரவேற்கக்கூடியது, கேள்வி கேட்கணும் அதிமுக. மற்ற கட்சிகள் பாமக கேள்வி எழுப்புகிறது, ஏன் நாம் தமிழரே இந்த வாரத்தில் கேள்வி எழுப்புகிறார்கள். பொலிட்டிக்கலாக கேள்வி எழுப்புங்க, வரவேற்கத்தக்கது, அதெல்லாம் பாராட்டுகள். ஆனால் அண்ணாமலை மாதிரி அறிவில்லாமல் பேசக்கூடிய பேச்சுக்கள் என்பது ஆபத்தான பேச்சுக்கள் என்பதை மக்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்விக்கு உங்களை ஆதரவை தாருங்கள் என்று வேண்டி கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.